Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சித்திரை 1ஆவது நாள், அதாவது தமிழ் புத்தாண்டு. இந்த நாளில் நாம் நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வருடம் வருகின்ற தமிழ் வருட பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா 14/4/2024 தேதி வந்து வருது. அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வருட பிறப்புக்கு இந்த வருஷம் அந்த வருஷத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா kurothi varudam அப்படிங்கிறது பெயர் வருது. அதனால பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாம் என்னென்னலாம் வந்து வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அப்படியே பார்க்க ஆரம்பிச்சுட்டே இருக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வந்து அதிகாலையிலே வந்து கனி காணுதல் அப்படிங்கிறத நாம் எல்லாருமே தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கிறோம். இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் வந்து சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாள் தான் தமிழ் வருட பிறப்பு. இந்த தமிழ் வருடப்பிறப்பை வந்து கேரளாவில் வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து விஷு என்று சொல்லுவாங்க, விஷு காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் தான் வந்து கனி காணுதல் என்னும் பேரோட நாம வந்து சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல் நாள் நீங்கள் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்னா சனிக்கிழமை இரவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. நம்ம எப்போதுமே வந்து வருடப்பிறப்புக்கு வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் வீடுமே வந்து நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சிருங்க. நைட்டே பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. தாம்பூலத்தட்டில் வந்து முக்கணிகள், வாழை, பலா, மாம்பழம், இந்த 3 பழங்கள் வாங்கிக்கோங்க. இது கிடைச்சது நம்ம ஏரியாவில் வந்து மாம்பழம் கிடைச்சதுன்னா வந்து மாம்பழம் வாங்கி வைக்கலாம், பலாப்பழம் கிடைச்சதுன்னா பலாப்பழம் வாங்கி வைக்கலாம். இல்லை அப்படின்னா வாழைப்பழம் எல்லா பக்கமுமே கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வாங்கி கொண்டாந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில் வச்சிடணும் நைட்டுக்கு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாம்பூலத்திலே வந்து நிறைய காயின், நிறைய காசாக இருந்தாலும் சரி, இல்லை பணக்கட்டுகள் இருந்ததுன்னா கூட அந்த ஒரு ரூபா, அதாவது எங்கேயாவது போயிட்டுன்னு, அதாவது கடைகளில் போயிட்டு நம்ம ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு 100 100 ரூபாயா அந்த 1000 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க. அதை வந்து இப்படியே அந்த 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் சேர்ந்ததுன்னா ஒரு பணக்கட்டாயிரும் இல்லையா. நான் வந்து இது ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலிக்காக நான் சொல்கிறேன், நடுத்தர ஃபேமிலிக்காக சொல்கிறேன். அப்படி அந்த நாள் மட்டும் ஒரு கட்டாக வாங்கி அந்த தாம்பூலத்தில் வச்சிருங்க. அது போல் அந்த முக்கணிகள் வச்சிருங்க. அதில் மஞ்சள், குங்குமம், அதே போல் நாம் போட்டிருக்கக்கூடிய நகைகள், தங்கம், வெள்ளி அதுக்கு நம்ம புதுசாக நகை எடுக்கணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டில் இருக்க நகைகளையே அதில் வச்சிடலாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி, நிற செம்பு நிறைய தண்ணி, இதெல்லாம் வந்து அந்த தட்டில் நைட்டு முதல் நாள் சித்திரை கனி காண்றதுக்கு முதல் நாளே நம்ம வந்து நைட்டு பூஜை அறையில் வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து நாம் வந்து முழிக்கணும். அது ஏன் முழிக்கணும் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பு எல்லாம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறதா. அதில் வந்து பணம் இருக்குது, நகை இருக்குது, பழங்கள் இருக்குது, நிற செம்பு நிறைய தண்ணி இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்போ எல்லாமே நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்ச பொருளாக இருக்கும். செல்வ செழிப்பு வந்து குறையவே குறையாது. அதனால அந்த நாளில் வந்து நம்ம தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே வந்து கனி காணுதல் அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அதே போல் அந்த கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கணும். அந்த கண்ணாடியில் வந்து அந்த ஜுவல்ஸு, பணம் எல்லாமே வந்து அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வைங்க. ஏன்னா வந்து கண்ணாடியில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய பொருட்கள் வந்து அதிகம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நகையும் பணமும் அந்த கண்ணாடியில் நல்லா தெரிகிற மாதிரி கண்ணாடியை வச்சுட்டு நைட்டு தூங்கிருங்க. காலையில் எந்திரிச்சு வந்து அதே கண்ணாடியை நீங்கள் பாருங்கள். அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பூலத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துடலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான சஷ்டியும் வருது. அதனால ரொம்ப ரொம்ப நல்ல நாள். முருகனை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. முருகர் அப்படியே இறுக பிடிச்சுக்கோங்க, மனதார வேண்டுங்க. கண்டிப்பா வந்து நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லதாவே நடக்கும். அந்த தாம்பூலத்துல வைக்கக்கூடிய கண்ணாடியில வந்து நம்மளுடைய முகத்தை வந்து அந்த முதல் நாள் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு அன்னைக்குன்னா அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது அது நல்லா பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சிருங்க, அது இன்னுமே விசேஷம். அப்படி பார்க்கும்போது நம்ம சுற்றி உள்ள கண் திருஷ்டிகள் எல்லாமே வந்து விலகிடும். தங்கம் மற்றும் காசுகளை வந்து நம்ம பார்க்கும்போது சகல ஐஸ்வர்யமும் நம்ம இல்லத்துல வந்து தங்கும் என்பது வந்து ஐதீகம். இதனாலதான் முன்னோர்கள் வந்து இந்த வழக்கத்தை வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் கேரளாவிலே வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து தமிழ்நாட்டுல வந்து அது கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அது அப்படியே பரவிருச்சு எல்லா பக்கமும். தமிழ் புத்தாண்டு வந்து கனி காணுதல் என்னங்கிற அந்த சம்பிரதாய படி அது வந்து எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சாங்க. அன்னைக்குன்னு சித்திரை 1ஆம் தேதி நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமா நம்ம செய்யணும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா வந்து குளிச்சுட்டு வந்துடணும். குளிக்கும்போது அந்த குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு வந்து ஐஸ்வர்யம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியா இருக்கட்டும், அதாவது உடல் வலிமை இல்லாம போகிறதா இருக்கட்டும், மற்ற எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளை விட்டு அகல்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கல்லுப்பு கலந்து மஞ்சத்தூள் கலந்து நம்ம குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்புங்கிறது ஐஸ்வர்யம், மகாலட்சுமி. அவங்கள நாம உடம்புல நம்ம வந்து அப்படியே ஊற்றி குளிக்கும் போது சகல ஐஸ்வர்யமும் அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும். அதனால கண்டிப்பாக எல்லாருமே புத்தாண்டு அன்னைக்குன்னு காலையில் நீங்கள் குளிக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துட்டு நல்லா கலந்துட்டு தலையோட வந்து நல்லா ஊற்றி குளிங்க. மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வந்து பரிபூரணமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ சித்திரை 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளே நம்ம வந்து பழங்கள்லாம் வாங்கி நம்ம வச்சிருவோம். அடுத்த நாள் சித்திரை 1ஆம் தேதி காலையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய ஐஸ்வர்யம் சேரணும் அப்படின்னா கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வாங்க. இப்போ நம்ம பக்கத்துல கடை இருக்குது, நம்ம காலையில போய் வாங்கிக்கலாம். இப்போ கடைகளே இல்லை, ரொம்ப தூரத்துல இருக்கோம், போறதுக்கு ஆள் இருக்காது அப்படின்னு யோசிக்கிறவங்க நைட்டே வாங்கி கல்லுப்பை பூஜை அறையிலேயே வச்சிருங்க. அந்த நாள் ஃபுல்லா அந்த கல்லுப்பு பாக்கெட்டும் மஞ்சத்தூள் பாக்கெட்டும் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள்ல இருந்து நம்ம எடுத்து அதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் கல்லுப்பு மட்டும் நம்ம வாங்க சொல்றோம் அப்படின்னா கல்லுப்புங்கிறதே ஒரு ஐஸ்வர்யம் தான். எப்போதுமே வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல கல்லுப்பு வாங்கி நம்ம பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்ய சொல்லுவோம் இல்லையா? கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியுடைய ரூபம். அதனால வந்து கல்லுப்பை வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த நாள் ஃபுல்லா அந்த பேக்கெட் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம எடுத்துட்டு அதை வந்து நம்ம சமையலுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், கீழே எல்லாம் போட தேவையில்லை, நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல அன்னைக்கு நல்ல ஒரு இனிப்பான ஒரு பால் பாயாசம், சக்கரை பொங்கல், இது மாதிரி நல்ல ஒரு இனிப்பா செஞ்சு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குலதெய்வம் இருக்குதுல்ல, நம்ம வீட்டிலே வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். அதே போல நீங்க முதல் நாள் நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க. காலையில எந்திரிச்சு முதல்ல வந்து அந்த கனி காணுதல் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கண்ணாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கடவுளுடைய போட்டோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குலதெய்வம், அதுக்கப்புறம் சிவபெருமான். ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளை வந்து இந்த உலகத்திலே வந்து எப்போதுமே வந்து கஷ்டமில்லாம வச்சிருக்கக்கூடிய தெய்வங்கள். அதனால பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, அதுக்கப்புறம் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு சஷ்டினால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தெய்வம், எளிமையான ஒரு கடவுள், அழகான ஒரு கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நம்ம வந்து இறுக பற்றி பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் அவர் கொடுக்கவே மாட்டாரு. இப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா குழந்தை வரம் இந்த வருஷத்துல கிடைக்கும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வீடு கட்டணும்னு யோசிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முருகா நீ தான் எங்களுக்கு துணை, உன்னை தவிர எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு மனதார வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகருடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அனுபவிச்சாதான் தெரியும். எனக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அந்த வழிபாடுடைய முழுமை அடையிறதுக்குள்ளேயுமே நம்மளுக்கு முருகர் வந்து அதை அப்படியே நிறைய நம்ம நினைச்சே பார்க்காத அளவுக்கு அள்ளி கொடுப்பாரு. நீங்க ஒரு விஷயத்தை இந்த வருஷம் எடுத்துக்கோங்க, ஒரு வேண்டுதலை வைங்க. நீங்க அன்னைக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா முருகருக்கும் ஏத்த சஷ்டியும் வர்றதுனால முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்ப இத்தனை பூஜையும் காலையிலே எங்களால செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். எல்லா தெய்வங்களையும் நம்ம வீட்டுலதான் வச்சிருப்போம். எல்லா தெய்வங்களையும் நான் என்னோட பூஜை அறையில வச்சிருக்கேன் பாத்தீங்களா. அதாவது பண்ணாரியம்மன் வந்து பெரிய சிலையை வச்சிருப்பேன். குட்டி குட்டி சிலை வந்து விநாயகர் வச்சிருக்கேன், முருகர் வச்சிருக்கேன், பக்கத்துல லட்சுமி தாயாருடைய சின்ன சிலை வச்சிருக்கேன், அதுக்கு பக்கத்துல மண் கலையத்துல என்னுடைய குலதெய்வம் வச்சிருக்கேன். எல்லா தெய்வங்களுமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நம்ம எப்போதுமே அதிக பூஜை அறையில நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி எல்லா சுவாமி படங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுருங்க. முதல் நாளே பாத்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தமான பன்னீர் வச்சுட்டு சுவாமி படங்கள் எல்லாம் தொடச்சி நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூஜை அறையை வந்து நல்லா மங்களகரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த நாள் நம்ம அதிகாலையில எந்திரிச்சு பூஜை பண்ணும்போது இந்த வேலைகள்லாம் நம்மளுக்கு இருக்காது. காலையில எந்திரிச்சு பாத்தீங்க அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு தீபம் ஏத்துங்க. எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடி தீபம் ஏத்தி முடிச்சிருங்க. இப்பெல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நான் வார்த்தையில சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து அதிகம் நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துல நாம செஞ்சிடலாம். அடுத்து நல்லா உட்காந்துக்கோங்க. கீழே முருகரை எடுத்து ஒரு ஸ்டூல்ல வச்சு உட்காந்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வெத்தலை எடுத்துட்டு நல்ல நுனி உள்ள வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அவருக்கு அந்த வெத்தலை தீபம் போடுங்க. அன்னைக்கு சஷ்டியும் வருது, சித்திரை கனி காணுதல் நாள் முதல் நாள் வருடப்பிறப்பும் வருது. அதனால பாத்தீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து நல்ல வெற்றிலை தீபம் வந்து மண் அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபம் போட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பா இந்த வருஷத்துல 2024வது வருஷத்துல நீங்க நினைக்கிற அத்தனை விஷயங்களுமே நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையா நீங்க எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதனால பாத்தீங்க அப்படின்னா நம்பிக்கை வைச்சு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே வந்து பலன் இருக்குது. பலன் இல்லாம போகவே போகாது. கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர உடனே நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அதனால வந்து எல்லாருமே வந்து சித்திரை 1ஆம் தேதி இது மாதிரி பூஜைகள் பண்ணி மனதார வந்து நல்லா வழிபட்டுக்கோங்க. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கொன்றை பூ கிடைச்சதுன்னா, கொன்றை பூனா நான் ஃபர்ஸ்ட் வீடியோலயே முன்னாடி காட்டியிருப்பேன் இல்லையா, மஞ்சள் கலர்ல கொத்து கொத்தா பூ பூக்கும். அது எப்படி எதனால அப்படின்னா நல்ல ஒரு மஞ்சள் கலருங்கிறது ஒரு மங்களகரமான கலர். கொத்து கொத்தா பூ பூக்கிறப்போ சகல ஐஸ்வர்யங்களும் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் அந்த சித்திரை காணுதல், அந்த சித்திரை கனி காணுதல் நாள் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொன்றை பூ வச்சு வழிபாடு செய்வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொன்றை பூ வந்து சிவபெருமானுக்கும் உகந்த பூ. அதனால வந்து சிவபெருமானையும் நாம் அந்த நாளில் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால அந்த கொத்து பூ எங்கேயாவது கிடைச்சதுன்னா இப்பெல்லாம் நிறைய பக்கம் இப்பெல்லாம் விற்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்து சிவபெருமானுக்கும் அந்த ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, இல்லை சிலை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் சிவபெருமானுக்கும் வச்சுட்டு அந்த கொன்றை பூவுமே வந்து பூஜை அறையில் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும். இத்தனை வருஷங்கள் இருந்த பண கஷ்டமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், இல்லைங்கிற வார்த்தைக்கே இடமில்லாமல் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்லி நல்ல மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்குங்க. அப்புறம் அந்த நாளில் நல்ல நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு வார்த்தைகளை வந்து நம்ம வீட்டில் வந்து பேசுங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கல்யாண விஷயங்களை பேசலாம், வீடு கட்டணும் அப்படின்னா வீட்டு விஷயங்களை பேசலாம், இல்லை அப்படின்னா வந்து நகை வாங்கணும் அப்படின்னா நகை வாங்குற விஷயங்களை பேசலாம். நல்ல விஷயங்கள், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இடம் வாங்குற விஷயங்களை பேசலாம். ஏன் அப்படின்னா நல்ல ஒரு சுபிக்ஷமாக வந்து தொடங்கக்கூடிய ஒரு நாள் தான் வந்து சித்திரை 1ஆம் நாள், அதாவது தமிழ் வருடப்பிறப்பு. அந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி நல்ல விஷயங்களை பேசுங்க. பாசிட்டிவாக வந்து நினைங்க. நெகட்டிவ் தாட்ஸ் ஒரு துளி கூட நினைக்காதீங்க. நல்ல வீடை வந்து ரொம்ப மங்களகரமாகவும் தெய்வீகமாகவும் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கவே நடக்காது. அதனால நல்ல ஒரு மங்களகரமாக வந்து எப்போதுமே வீட்டை வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல் காக்கா குருவிகளுக்கு காலையிலே வந்து உணவளிங்க. ஏதாவது ஒரு ஜீவன்களுக்கு வந்து உணவு கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால வந்து நம்ம போய் தேடி போக தேவையில்லை, நம்மளையே தேடி அவங்க வர ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம வீட்டுக்கு முன்னாடி காக்கா குருவிகளுக்கெல்லாம் தண்ணி அரிசி எல்லாம் வச்சிருங்க. அப்புறம் அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளியோருக்கு நம்மளால முடிஞ்ச உதவி ஏதாவது ஒரு அன்னதானமோ ஏதோ ஒன்று நம்ம வந்து செய்யலாம். அன்னைக்குன்னு அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு, அதையும் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து அன்னைக்குன்னு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்குன்னு நம்ம வந்து செய்யணும். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பாக இந்த புத்தாண்டு வருஷத்தில் தமிழ் வருடப்பிறப்பன்று எல்லாருமே வேண்டிக்கிட்ட அனைத்து வேண்டுதலும் எல்லாருக்கும் நிறைவேறணும் அப்படின்னு நானும் இந்த முருகப்பெருமானுக்கிட்ட, சிவபெருமானுக்கிட்ட, நம்மளுடைய பண்ணாரி அம்மனுக்கிட்ட, எனக்கு பிடிச்ச விநாயக பெருமானுக்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் மனதார வேண்டிக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நடக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே ஏறுமுகமே மட்டுமே இருக்கணும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற மந்திரத்தை முருகப்பெருமானுக்கு அன்னைக்குன்னு சஷ்டி அன்னைக்கு நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. எல்லாருக்கும் அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகமும் இந்த பிரபஞ்சத்தினுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு மனதார வேண்டி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாதான் எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.